இப்ப kamalahasan ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்கிறார், amaran பேர்ல ஒரு சினிமா படம். அந்த படத்தினுடைய கான்செப்ட் என்னங்கிறீங்க? முஸ்லிம்கள் தான் பயங்கரவாதி, காஷ்மீர்ல உள்ள முஸ்லிம்கள், இந்திய முஸ்லிம்கள் பயங்கரவாதி. கேட்டா நாங்க காஷ்மீர்ல நடந்ததை சொல்றோம்ங்கிற பேர்ல. இந்த kamalahasan என்பவர் எப்பேற்பட்ட muslim வெறுப்பு உள்ளவர் தெரியுமா? அண்மையில ஒரு கட்டுரையில பார்த்தோம். சில பல வருடங்களுக்கு முன்பு சினிமா தயாரிப்பாளர்களா சேர்ந்து ஒரு சந்திப்பு நடத்துறாங்க. அதுல kamalahasan பங்கெடுத்து பேசக்கூடிய பேச்சு இணையத்தில் பதிவாக இருக்கிறது. அதுல kamalahasan சொன்ன கருத்து அவருடைய உள்ளத்தில் எந்த அளவிற்கு இஸ்லாமிய வெறுப்பு பதிந்திருக்கிறது என்பதற்கு ஒரு சான்று. என்ன தெரியுமா சொல்றாரா? பர்மா பஜார்ல சினிமா பட திருட்டு விசிடி முஸ்லிம்கள் தான் அதிகமா விற்கிறாங்க. அவங்க அந்த திருட்டு விசிடியை விற்பதின் மூலமா பெறக்கூடிய பணத்தை தீவிரவாதத்திற்கு பயன்படுத்துகிறார்கள். இதை உடனடியாக தடுக்க வேண்டும். யார் பேசுறா? kamalahasan பேசுறார். எப்பேற்பட்ட நஞ்சு பாருங்க உள்ளத்துல. பர்மா பஜாருக்கு நீங்க போயிருப்பீங்க, பார்த்திருப்பீங்க சென்னையில். அவங்க எல்லாம் இந்த பயங்கரவாதிகளா? பயங்கரவாதத்துக்கு சப்போர்ட் பண்றவங்களா? அவன் அன்றாட வயிற்று பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கிறான். அவனை பயங்கரவாதி என்று சித்தரித்து உள்ளத்தில் உள்ள muslim வெறுப்பை வெளிப்படுத்துறார். ஹேராம்ங்கிற ஒரு சினிமா படம் எடுத்தார், அதிலே muslim விரோதம் தான். உன்னை போல் ஒருவன், அதிலே muslim விரோதி. விஸ்வரூபம், அது muslim விரோதத்தினுடைய உச்சகட்டம். தமிழ்நாடே கொந்தளிக்கக்கூடிய அளவிற்கு முஸ்லிம்களின் வழிபாட்டு தலம் சார்ந்த விஷயங்களை எல்லாம் கூட பயங்கரவாதத்தின் அடையாளமா மாத்தினான் இந்த kamalahasan. நம்ம அல்லாஹ் அக்பர்ங்கிறோம்ல, இது சினிமாவில எப்படி காட்டுறது தெரியுமா? குண்டு வெடிக்கிறதுக்கு முன்னால் நடக்கிற ஒரு சொல் போல. ஒரு வில்லன் இன்னொரு வில்லனுக்கு போன் பண்ணுவார், அல்லாஹ் அக்பர் குண்டு வச்சிட்டீங்களா? அவன் திருப்பி அல்லாஹ் அக்பர் குண்டு வச்சாச்சு. இப்படியா முஸ்லிம்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க? இது உண்மையா, யதார்த்தமா? அப்ப எப்பேற்பட்ட muslim வெறுப்பை உள்ளத்தில் வைத்திருக்கக்கூடிய ஒரு நபர் இந்த kamalahasan. அரசியல் கட்சின்னு ஆரம்பிச்சு நீ போக வேண்டியதுதானே. ரஜினி போறார்ல சூப்பர் சங்கி, இப்ப அவர் மொய்தீன் பாய் ஆயிட்டார். ரஜினி என்னவா மொய்தீன் பாய். திரும்பி பார்த்தா பச்சை தலப்பா என்ன, ஜுப்பா என்ன, கையில தஃபு மட்டும் தான் இல்லை அப்படின்னு அவர் ரூட்ல போறார். நீ ஒரு ரூட்ல போ. முஸ்லிம்களையே சீண்டிக்கிட்டு இருக்கிறிய, muslim பயங்கரவாதி, muslim பயங்கரவாதி, நான் அந்த சினிமா படத்தை எடுக்க போறேன், இந்த சினிமா படத்தை எடுக்க போறேன் வரலாற்று புனைவுகளை சொல்லி இந்த சமூகத்தை எவ்வளவு நாள் பயங்கரவாதியா சித்தரிப்பீங்க? எவ்வளவு நாள்? விஸ்வரூபத்துல முஸ்லிம்களை பயங்கரவாதியா காட்டினது பத்தாதா? இப்பவும் சினிமா படம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னா இவங்களுக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கும். நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த kamalahasan என்பவர் அரசியல் கட்சி ஆரம்பித்தால் muslim வெறுப்பை விடவில்லை என்கிற காரணத்தினால் இவர் எந்த கூட்டணியில் இருந்தாலும் சரி, காங்கிரஸில் இருந்தாலும் திமுகவில் இருந்தாலும் muslim சமூகம் கமலஹாசனை புறக்கணிப்பார்கள். பயங்கரவாதியாக சித்தரிப்பதை இனிபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். மிக தெளிவா இருக்கணும். எங்க இருந்தாலும் டெபாசிட் இழக்க போறது உண்மை, கன்ஃபார்ம். அது எந்த கூட்டணியா இருந்தாலும் சரி, அதையெல்லாம் muslim சமூகம் பார்க்க மாட்டார்கள். காங்கிரஸ் என்று பார்க்க மாட்டார்கள், திமுக என்று பார்க்க மாட்டார்கள். இதான் muslim சமூகத்தின் நிலை.